உன்னோடு சேர துடிச்சேனே. நீ பார்க்கும் திசையில் நமக்குன்னு ஒரு தேசம், அதில் வாழ்வோம். கண்ணால கண்ணால என்ன தெரிஞ்சு புட்டா சொல்லாத கலவரம் புரிஞ்சு புட்டா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் ப்ரொஃபைல் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கை வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு எப்படி ஃபைண்ட் பண்ணால் ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அதே இன்ஸ்டாகிராம்லேருந்து லிங்க் வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கியூஆர் கோடு வந்து வீடியோவில் தான் வந்து ஷோ ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கியூஆர் கோடு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எப்படி இம்போர்ட் பண்ணோம் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணேன் ப்ராஜெக்ட்டோட என்ட்ரன்ஸ் பேஜில் பார்த்தா இப்படி தான் வந்து ஃபேஸ் வந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு வந்து சம் குரூப் லேயரில் பார்த்தா லிரிக்ஸ் வந்து கொடுத்துருப்பேன், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் சம் டைம் லைனில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து என்ன தெரியும், நைன் is nineteen is two ஃபிஃப்டீனில் பார்த்தா இங்கே ஒரு லேயர் ஒரு லேயர் வந்து லென்த்தாக ஒரு லேயர் ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் is தேர்ட்டினில் பார்த்தா ஒரு லேயர் டூன்னு சொல்லிட்டு ஒரு டூ லேயர் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து சம் ஸ்டெப்லாம் வந்து பண்ணோம். அது என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்டிங் வந்துடலாம். ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் டவுன் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்கன்னா அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கான் மாதிரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அதே ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு வாங்க. ஓகேங்களா? லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைடில் இருக்க பாருங்க ஒரு த்ரீ லைன், அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அது கிளியர் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே அந்த ஷேப்புக்கு கீழே அதாவது குரூப் ஒன்று லேயருக்குள்ள கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு இந்த குரூப் ஒன்றுக்கான எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு நீங்கள் ஆட் பண்ண அந்த இமேஜ் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த குரூப் ஒன்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்காக கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் லெஃப்ட் சைடு டவுனில் ஒரு த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணி அந்த இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் கிளிக் பண்ணிட்டு த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் உள்ள பார்த்தா வந்து எஃபெக்ட்லாம் வந்து ஆட் ஆகும். இப்போ அந்த கண்ணகன் மேலே இருக்க ஸ்லாஷு அந்த கண்ணகன் கிளிக் பண்ணால் அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகும். உங்களுக்கான எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங் லிங்க் ஓகே இந்த இடத்துல முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க த்ரீ is to டென்னில். ஓகேங்களா? டென் வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, நான் இப்போ இங்கே சொல்கிற பாருங்க, இங்கே சொல்கிற இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் என்ன ஸ்டெப் சொல்லணும் சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா லேயர்லேருந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. இந்த லேயர்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருந்துச்சு, அதை கீழே லேயர் சொல்லிட்டு கொடுத்தா இங்கே மட்டும் என்ன பண்ண சொல்லிட்டு நெக்ஸ்ட் சொல்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு த்ரீ is to ten வந்து வந்துருங்க, புக் மார்க் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரெஸ்ட் ஆப் த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி. ஓகேங்களா? சேம் ப்ராசஸ் தான். நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும், அதான் இந்த புக் மார்க் புக் மார்க் வரையும் பிக்கு வந்து க கரெக்டாக வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக்கு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப்புக்கு கீழே எடுத்து வந்துருங்க. ஓகே, எடுத்து வந்துட்டிங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த குரூப் லேயருக்காக கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ராப்ஸ்னு சொல்லி லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த இந்த மவுஸ் பேட் யூஸ் பண்ணி லிரிக் வந்து எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களா உங்கள் சாய்ஸ் தான். லிரிக் வந்து எங்கே வேணால் நீங்கள் வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை, என்ன ஸ்டெ கேமராக்கான மூவ் கொஞ்சம் பண்ணுற வேண்டியது இருக்குது, அது அது மட்டும் ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துட்டு மூவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி இப்போ வந்து செட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் வந்து இங்கே நெக்ஸ்ட் நான் கேமரா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சொல்கிறேன், இங்கே வந்துடுங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் இங்கே லேயர் இருக்குல்ல, இங்கே இங்கே ஒரு லேயர் இருக்கும், நெக்ஸ்ட் இங்கே ஒரு லேயர் இருக்கும். இந்த டூ இடத்துல இந்த சேம் ஸ்டெப்பு தான். சிம்பிளாக பிக் ஆட் பண்ணுங்கள். அந்த பிக்கை வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிவிட்டு புக் மார்க் புக் மார்க் எடுத்துன்னு போய்ட்டு அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து கரெக்டாக அந்த அந்த லேயருக்கு கீழே எடுத்துன்னு வந்துட்டு நெக்ஸ்ட் இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு அந்த லேயர் இருக்கு பாருங்கள், லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்கள் பார்டர் பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு மாஸ்க் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அதில் வந்து அந்த லேயர் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? இங்கே ஸ்டார்டிங் வந்து இந்த இடத்துல வந்துருங்க. இங்கே வந்துட்டு அந்த இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ரைட் சைட் டவுன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. போயிட்டு மேலே ரைட் சைட் டபுள் ஒரு சர்ச் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல் இஎஸ்ன்னு சர்ச் பண்ணால் அந்த டைல்ஸ்னு சர்ச் பண்ணால் ரிசல்ட் வரும். கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணால் மிரர்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அப்படியே நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த கேமராக்கான சைடில் இங்கே இருக்கும் அண்ணா அது ரெண்டுத்தையும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஆப்ஷனுக்கு பாருங்கள், டச் பண்ணுற பாருங்க, கிளிக் பண்ணிட்டு இந்த கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்தாச்சா. இப்போ நெக்ஸ்ட் இது வந்து ஃபோக்கஸ் ஆல்ரெடி அது வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, லிரிக் நான் வந்து இங்கேருந்து அப்படியே இப்போ இந்த சைடு வந்து மூவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இப்போ தான் லிரிக் வந்து ஃபோக்கஸ் பார்த்தா வந்து அதுக்கு அந்த இடத்துக்கு வந்து போகலாது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே இங்கே பார்த்தா இப்போ இமேஜ் இங்கே இருக்குங்களா, அந்த இமேஜுக்கான எண்டு வந்து இங்கே இருக்குது, அதனால் இங்கே போயிடலாம். ஓகேங்களா? அப்படியே போயிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அங்கே பார்த்தா ஒரு டூ கீ ஃப்ரேம் வந்துருக்கும். ஓகேங்களா? ஒன்று பார்த்தா ஒரு கீ ஃப்ரேம் போக சொல்ல ஒரு மாதிரி ரெட் கலர் ஒன்று வந்து ஷோ ஆகும். அதுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் வந்துருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? அந்த கீ ஃப்ரேம் அப்படியே லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த லிரிக்கு வந்து ஃபோக்கஸ் வச்சு வச்சு செட் பண்ணுங்கள். அதே மாதிரி இமேஜும் தெரியும், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அலைன் பண்ணி செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செட் பண்ணிட்டு லைட்டாக கொஞ்சம் எதனா டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அந்த லிரிக் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக வந்து இமேஜ் பக்கத்தில் வந்து க்ளோஸ் அப் எடுத்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கான இது மாதிரி ஃபோக்கஸ் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ எல்லா இமேஜுக்குமே இந்த இமேஜ் இருக்குன்னா அதுக்கான எண்டில் தான் போயிட்டு இந்த மேலே போயிட்டு அந்த கேமராவில் போயிட்டு மூவ் அண்ட் போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் தான் இந்த எடிட் பண்ணோம். இங்கே இருக்கிற மற்ற இருக்கிற நெக்ஸ்ட் இந்த டூ ஆப்ஷனில் எந்த சேஞ்ச் வந்து பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த மவுஸ் பேட் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இமேஜ் ஆட் பண்ணி செட் பண்ணி எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே ரிஜிஸ்டர் வேறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் வந்து போடுங்க.